குலதெய்வ கட்டுனா என்னன்னு சொல்லியிருக்கோம்? குலதெய்வ கட்டுனா எப்படின்னு சொல்லியிருக்கோம்?
குலதெய்வம் செயல்பட முடியாம இருக்கும்.
குலதெய்வம் வந்து இவங்களுக்கு வந்து உதவி பண்ண முடியாம போயிடும். இப்ப நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கு இல்லையா, அதுக்கும் இது வந்து ஒரு காரணமா இருக்கு. அதுக்கு சில வகையான தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு. குலதெய்வம் தெரியாட்டியும் பரவாயில்ல, அதுக்கு சில வகையான தாந்திரிக பரிகாரம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி அந்த விஷயங்கள் நம்ம பண்ணும் போதே அதுக்கு சில பூஜைகள் இருக்கு. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய சில வகையான பூஜைகள் அப்படிங்கிறது இருக்கு. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாவே நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர முடியும். அப்ப இந்த கிளாஸை படிச்சுட்டு இதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்க தயங்காம வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்த முடியும். இதுல வந்து இப்போ ஒரு சில சொல்லலாம், இப்ப ஏதாவது ஒரு மந்திர சாஸ்திரம் ஏதாவது படிச்சீங்கன்னா ஒரு 48 நாள் வந்து பாத்தீங்கன்னா மந்திரம் வந்து சித்தி பண்ணிட்டு தான் நீங்க வந்து பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கு. இது அந்த மாதிரி கிடையாது. நாளையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த 3 நாள் கிளாஸ் முடியும் போது, இப்ப 2 நாள் நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு நாள் சேர்த்து தான் எடுக்க போறோம், சரிங்களா? அதனால புதன்கிழமை வரைக்கும் இந்த கிளாஸ் இருக்க போது இந்த புதன்கிழமையிலேயே உங்களுக்கு தெரியலாம். இப்ப நாளைக்கே, இப்ப இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, நாளைக்கே நீங்க போயிட்டு அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு 2 நாள்ல கூட ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு வாரத்துல கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு ஒரு மாசம் ஆகும், சரிங்களா? பட் கண்டிப்பா வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து உண்டு அப்படிங்கறத நான் வந்து சொல்றேன்.